Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து டோக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து கொடுக்கப்படும். இன்னையிலேருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ரேஷன் அட்டை இல்லாதவங்களும் எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏதாவது டவுட் இருந்தாலும் அதற்கான கட்டுப்பாட்டு அறை கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். செய்தி வெளியீட்டு எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு. நாள் பாருங்கள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என்ன சொல்லியிருக்காங்கன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை வேளச்சேரியில் மிக்ஜாம் புயலால் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் நிவாரண உதவித்தொகை வழங்கிட வழங்கி தொடங்கி தொடங்கி வைக்கிறார். மிக்ஜாம் புயல் நிவாரணம் குறித்த சந்தேகங்களை பொதுமக்களுக்கு தீர்க்க கட்டுப்பாட்டு அறை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாய் மட்டும் வழங்கப்படும் என அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க ஏதுவாக டோக்கன்கள் வீடு வீடாக சென்று விநியோகிக்கப்பட்டு வருகிறது. டோக்கன்கள் கிடைக்கப்பட்டவர்கள் அதில் குறிப்பிட்ட தேதியில் நேரத்திலும் குறிப்பிட்ட நியாய விலைக் கடைகளுக்கு சென்று ஆறாயிரம் பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன்கள் கிடைக்கப்பெறாத மற்றும் குடும்ப அட்டை இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்ப குடும்பங்கள் நியாய விலைக் கடைகளில் அதற்கென உரிய படிவத்தினை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளை பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை வேளச்சேரி அஷ்டலட்சுமி நகரில் உள்ள நியாய விலைக் கடையில் காலை பத்து மணிக்கு மிக்ஜாம் புயலால் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் நிவாரணத் தொகை வழங்கி தொடங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து மற்ற நியாய விலைக் கடைகளிலும் காலை பத்து பதினைந்து மணிக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படும்ன்றது சொல்லியிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து வரும் நாட்களில் நியாய விலைக் கடைகளில் முற்பகல் ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரையும் பிற்பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரையும் நிவாரணத் தொகை மற்றும் படிவம் வழங்கப்படும். மேற்படி நிவாரணத் தொகை பொதுமக்களுக்கு எவ்வித புகாருக்கும் இடமின்றி வழங்கிடவும், புகார் எழும் சூழலில் அதனை உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட அலுவலர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு நல்கிடவும் ஏதுவாக சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் அமைந்துள்ள உணவுப் பொருள் மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மைச் செயலாளர் ஆணையர் அலுவலகத்தில் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கட்டுப்பாட்டு அறை செயல்படும். பொதுமக்கள் நிவாரணத் தொகை குறித்த தங்களது சந்தேகங்களை பார்த்தீங்கன்னா zero double four two eight five nine two eight two eight மற்றும் ஆயிரத்தி நூறு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் தொடர்பு கொண்டு கேட்டறியலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவல்லாம் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.